Hi friends, welcome to my channel Aatu vlogs. இப்போ வந்து நான் ஒரு புது புதிய ஒரு வீடியோடு வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் வந்து செய்து காட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியானது தான், நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம் செய்து. இதுக்கு வந்து பெருசாக திங்ஸும் தேவையில்லை, உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சுக்கொண்டே நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நாங்கள் என்னென்ன செய்கிறதுன்னு சொல்லியும் என்னென்ன திங்ஸ் வந்து தேவைன்னு சொல்லியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக இந்த சேனலை பார்க்குறேன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் வந்து செய்கிறதுக்கு வந்து எனக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு சொன்னால், நான் வந்து ஐநூறு மில்லி லிட்டர் வாட்டர் எடுத்திருக்கிறேன். வாட்டர் வந்து ஐநூறு மில்லி லிட்டர் ஹாட் வாட்டர் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து ஒரு கப் வந்து சேமியா சேமியா வறுத்த சேமியா எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சிருக்கிறேன். நான் இனிப்பை பார்த்து தான் அளவாக போட போகிறேன். நீங்களும் அதை மாதிரியே இனிப்புக்கு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. மற்றது கை இந்த கஜு வந்து ஆல்ரெடி எனக்கு வறுத்துருக்குது, அதனால் நான் நெய்யில் போட்டு சும்மா லைட்டாக தான் எடுக்க போகிறேன். ஒரு கை அளவுக்கு இவ்வளவுக்கு நீங்கள் கஜு எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது வந்து இது முந்திரிய வத்தல், முந்திரிய காய்ந்த உலர்ந்த திராட்சை வந்து அதுவும் இந்த அளவுக்கு நீங்களோட கையில் அளவை கொண்டு எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து நான் டின் பால், அதாவது யா டின் பால் தான் எடுத்திருக்கிறேன். விட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பாலும் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டிக்கு பசுப்பால் கூட நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். என்னட்ட வந்து பசுப்பால் இப்போ எடுக்கிற கஷ்டம் பண்ணபடியால் நான் டின் பால் வந்து எடுத்து செய்திருக்கிறேன். அடுத்தது வந்து நெய் வந்து ஒரு தேக்கரண்டி தான் நான் எடுத்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அது தேவையில்லை நெய் எங்களுக்கு. இப்போ கஜுவையும் திராட்சையும் போட்டு நாங்கள் கொஞ்சம் வதக்கிறதுக்காக எனக்கு வதக்கினா கொஞ்சம் நெய்யில் வதக்கி கொஞ்சம் வாசமாக இருக்குன்னு தானே, அதுக்காக சொல்லி நான் ஒரு கரண்டி நெய் வந்து எடுத்திருக்கிறேன். இவ்வளவு தான் நீங்கள் ப ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து. ஓகே, வாங்க நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்படி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. ஆன் பண்ணிவிட்டு வடிவாக இந்த பாத்திரம் வந்து சூடாகட்டும், வடிவாக ஹீட் ஆகட்டும். ஆகினா பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எடுத்து வச்சுருந்த வாட்டருக்கு தானே, வாட்டரை இதுக்குள்ளே அப்படியே ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும், ஒரு அவசரமும் இல்லை, வடிவாக கொதித்து வரட்டும்.
இந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அந்த கப்பில் வந்து நாங்கள் நெய்யை விட்டு முந்திரிய வத்தலையும் கஜுவையும் வந்து நாங்கள் வடிவாக வதக்குவோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் இது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஜவ்வரிசி சேமியா வந்து போட்டுட்டோம்னு சொன்னால் நாங்கள் கைவிடாமல் வந்து கிளறிட்டே இருக்கணும். என்னென்னு சொன்னால் அது கட்டியாக பார்க்கும். அதனால் அப்போ நாங்கள் இப்போ இதை அப்படி கொதிக்க விட்டுட்டு இதை ஒரு பேன் வச்சு நாங்கள் முந்திரிய வத்தலையும் கஜுவையும் வந்து வடிவாக வதக்கி எடுப்போம், பொரிச்செடுப்போம். இப்போ வந்து சட்டிக்குள்ள வந்து நெய்யை விட்டு கொஞ்சம் வடிவாக சூடாக விட்டுருக்கேன். சூடான பிறகு வடிவாக நீங்கள் எடுத்து வச்சுருந்த கஜுவையும் வடிவாக போட்டு வந்து கஜுவை வந்து வடிவாக பொரி எடுப்போம். ப்ரௌன் நிறமாக ஆல்ரெடி அது வறுத்துருக்கிறபடியே நான் லைட்டாக வாசத்துக்காக நெய்யில் போட்டு வதக்குறேன். கொஞ்ச நேரம் இந்த வதங்கினா பிறகு வதங்கினா பிறகு நாங்கள் எடுத்து வச்சுருந்த உலர்ந்த திராட்சையையும் போட்டு வடிவாக வடிவாக மிக்ஸ் பண்ணி ஒரு திராட்சை வந்து உங்களுக்கு நல்லா பொறுமி கொண்டு வரும். அது வரைக்கும் நீங்கள் இதை அப்படியே வதக்கிக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே பொறுமி கொண்டு வந்துட்டுது திராட்சை எல்லாம். இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை இறக்கி ஒரு பாத்திரத்தில் வைப்போம். இறக்கி ஒரு டிஷ்ஷில் வந்து நாங்கள் போட்டு கொண்டுட்டோம். அப்போ இந்த சைட்டில் வந்து இங்கே சுடு தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது கொதிச்சிட்டுது நல்ல வடிவாக. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து எடுத்து வச்சுருந்த சவ்வரிசியையும் எடுத்து வச்சுருந்த சேமியாவையும் போட்டு அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுருங்க. மீடியத்தில் வச்சுருந்துட்டு அப்படியே கிளறிக்கொண்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்லமாக கிளறிக்கொண்டே இருங்க. வடிவாக கிளறுங்க, கைவிடாமல் கிளறிட்டுருங்க. ஏன்னு சொன்னால் அது கட்டிப்பட பார்க்கும். கைவிடாமல் கிளறிக்கொண்டு இருங்க. நான் வந்து இதுக்கு ஐநூறு மில்லி லிட்டர் தண்ணி தான் எடுத்து நான் கொண்டு போட்டேன். உங்களுக்கு அது காணாட்டி உங்களுக்கு இன்னும் தண்ணி தன்மையாக வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் கொஞ்சம் கூடவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அதில் இப்போயே நீங்கள் மிக்ஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஓகே, கடைசியில் மிக்ஸ் பண்ண இயலாது, இப்போயே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து சேமியாவும் சவ்வரிசியும் வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு வந்தோண்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் எடுத்து வச்சிருந்த சுகரை வந்து அதுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க.
நான் இனிப்பு கொஞ்சம் குறைச்சி தான் போடுறேன். என்னென்னு சொன்னால் டின் மில்க்கும் நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் தானே, அதுவும் விட போகிறேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து பெருசாக சுகர் வந்து இன் இன்ட்ரெஸ்ட் இல்லை அவருக்கு. அதில் அவர்லாம் இப்போ கேட்டவர் செய்தர சொல்லி அதெல்லாம் நான் செய்கிறேன். அதில் சுகர் வந்து நான் கொஞ்சம் குறைச்சி தான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு கேட்டளவாக நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறனாலும் நோ ப்ராப்ளம். இப்போ வந்து சுகரெல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. சேமியா ஜவ்வரிசியும் வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு இந்த பார்த்தீங்களா ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி இருக்கும் அவிஞ்சா. நீங்கள் இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க வடிவாக. நான் சொன்ன வடிவாக அவிஞ்சா தான் உங்களுக்கு பாயசம் வந்து அதுக்குரிய ஸ்ட்ரக்சரில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் எடுத்து